Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். வரப்போகிறது கடுமையான போர் வந்து வரப்போகுது அப்படிங்கிற ஒரு பதஷ்டம் இருக்குது. உச்சகட்ட திட்டம் போடுது இந்தியா அப்படிங்கிற செய்தி பரவலாக வருது. காஷ்மீர் சம்பவத்தில் வந்து பல ரகசியங்கள் வந்து இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த போர் மோகம் வந்து சூழ்ந்துருச்சா அப்படிங்கிற ஒரு ஓயாத பதஷ்டம் வந்து இந்தியா மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான்லையும் இருக்குது. கிட்டத்தட்ட பாகிஸ்தானில் உள்ள ஆயிரத்தி இரநூறு பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் வந்து இப்போ இராணுவத்திலேருந்து நான் ராஜினாமா பண்ணுறேன்னு ஓடி போயிருக்கிறாங்க. இந்த பக்கம் இந்தியா என்ன பண்ணுறாங்க, ரஃபேல் போர் விமானத்தை வாங்குறதுக்கு கையெழுத்து போட்டிருக்காங்க. இப்படி பல செய்திகள் வர்றப்ப வந்து காஷ்மீரில் நடந்த இந்த கடுமையான தாக்குதலுக்கு வந்து என்ன காரணம் அப்படிங்கிற செய்திகளை பார்க்கறதுக்கு முன்னாடி வலைதளங்களில் பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு செய்தியாக இருக்குது. காங்கிரஸுடைய மூத்த தலைவர் ஹரிபிரசாத்ங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. மோடிக்கு தேசிய துக்கத்தை விட அரசியல் தான் முக்கியமா அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் சொல்றாரு, ஜம்மு காஷ்மீருக்கு வந்து மோடி அவர்கள் இதுவரை செல்லவே இல்லையே, ஏன்? அனைத்து கட்சி கூட்டத்திலையும் அவர் கலந்துக்கல. தாக்குதலுக்கு பிறகு அவர் செய்தியாளர் சந்திப்பு கூட மோடி நடத்தல. காயமடைந்தவர்களை அவர் சந்திக்கவே இல்லை. தங்களுடைய அன்பு உரியவர்களை இழந்த குடும்பங்களுக்கு அவர் வந்து சந்திச்சு ஆறுதல் சொல்லலை. பிரதமர் மோடி சவுதி அரேபியாவிலிருந்து அவசர அவசரமா இந்தியா திரும்பி வந்து பீகாரில் தேர்தல் பேரணி நடத்துறதுக்கு தான் வந்தாரா? பிரதமர் மோடிக்கு தேசிய துக்கத்தை விட அரசியல் தான் முக்கியமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இந்த கேள்வியில் நியாயம் இருக்காங்கிறதுக்கு முன்னாடி அங்கே நடந்தது என்னங்கிறத நம்ம சொல்லிட்டு உள்ளே போனால் நல்லா இருக்கும். அங்கே நடந்த கடுமையான தாக்குதல் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காஷ்மீரில் வந்து அந்த பகல்காமில் வந்து கடுமையான தாக்குதல் நடந்திருக்கு. அப்பாவி இருபத்தி ஆறு உயிர்கள் வந்து பலியாகிருக்காங்க. பதினேழு பேர் காயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து எந்த விதமான பாவமும் அறியாதவங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து ஒரு ஜாலியாக ஒரு சுற்றுலா போயிட்டு வருவோம்னு இந்த காஷ்மீருக்கு வந்ததுக்கு கிடைத்த பரிசு அவருடைய உயிர்கள் பலி போயிருச்சு. இதுக்கு வந்து யார் காரணம், யார் பொறுப்பு, இது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து பலரும் வந்து விமர்சனம் பண்ணி பேசுகிறாங்க, பல மாதிரி பேசுகிறாங்க. அதில் ஒரு சகோதரி பேசின ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த ஆடியோவை கேட்டுட்டு நம்ம அடுத்த செய்திக்குள்ளே போவோம்.
இந்த தாக்குதல் நடைபெறுவதற்கு காரணம் யாரு, எப்படி நடைபெற்றது? அப்ப பாதுகாப்பு குறைபாடு இருக்குல்ல. புல்வாமா அட்டாக்கின் போது எப்படிங்க முந்நூறு கிலோ ஆர்டிஎக்ஸ் இருக்கிற வண்டி பத்து நாளா ஊருக்குள்ள சுத்திச்சு எப்படிங்க? அந்த புல்வாமால அட்டாக்ல தொடர்புடைய தீவிரவாதி தான் துலிப் ஹுசைனோட சேர்ந்து அரெஸ்ட் ஆனாருங்க. எப்படிங்க? அப்ப உங்களுடைய அலட்சியம், தீவிரவாதத்தை தடுப்பதில் வந்து இவங்களுக்கு அக்கறையே கிடையாது. அதுக்கு மாறாக இந்தியாவினுடைய அமைய அமைதியையும் ஒற்றுமையையும் சீர்குலைக்கணுங்கிற இதுலதாங்க இருக்காங்க. ஏங்க ஆர் எஸ் எஸ் காரன், பிஜேபி சங்கீது, இவங்கெல்லாம் பாகிஸ்தானுக்கு உளவு சொல்லி பிடிபட்டிருக்காங்க. ஆதாரத்தோட தான் இருக்கு, தேடினீங்கன்னா கிடைக்கும். சும்மா எல்லாம் சொல்லல. நம்ம கூகுள் சர்ச் பண்ணி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபி சங்கீது, ஆர் எஸ் எஸ் சங்கீது இவங்கெல்லாம் பாகிஸ்தானுக்கு உளவு சொல்லி பிடிபட்டவர்கள். இப்ப தீவிரவாதி மதத்தை கேட்டு சுட்டு கொன்னா அப்படின்னு நீங்கெல்லாம் அப்படியே வருத்தப்பட்டீங்கன்னா, இங்கு போட்டுக்கிற உடையின் அடிப்படையில் சில பேரை ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொன்னது யார்? மோடி. தேர்தல் பரப்புரையின் போது முழுக்க முழுக்க ஒரு மதத்திற்கு விரோதமாகவே பரப்புரை செய்தது பிஜேபியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், பிரதமர் நரேந்திர மோடி உட்பட பண்ணியிருக்காங்களே. இங்க நீங்க போகும்போது கூப்பிட்டு இது குள்ள போட்டிருக்கானா தாடி வச்சிருக்கானான்னு பார்த்து நீங்களும் அடிச்சு கொள்ளல, சாப்பிடுற டிஃபன் பாக்ஸ் மோந்து பார்த்து நீங்களும் அடிச்சு கொள்ளல, எந்த மதம்னு பார்த்து நீங்களும் அடிச்சு கொள்ளல, இந்த பெண் எந்த மதம்னு பார்த்தா அவ ட்ரெஸ்ஸை நீங்க கிழிக்கல, இந்த பெண் எந்த மதம்னு பார்த்து பிஜேபி சங்கிகள் வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணல. அப்போ இப்போ காஷ்மீர்ல பொதுமக்களை, அப்பாவி மக்களை சுட்டுக் கொன்ன தீவிரவாதிகளுக்கும் பிஜேபி சங்கிகளுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? அவனும் மதத்தின் அடிப்படையிலும் தீவிரவாதம் பண்றான், பிஜேபி ஆர் எஸ் எஸ் கிளை கழகங்கள் எல்லாமே சேர்ந்து மதத்தின் அடிப்படையில தானே தீவிரவாத செயலை இங்க பண்ணிட்டு இருக்கு. உள்நாட்டிலேயே மதத்தின் அடிப்படையில் நீங்க அடிச்சு கொண்டுட்டு இருக்கீங்களா இல்லையா? மாப் லிஞ்சிங் எங்க நடக்குது? அப்போ மத தீவிரவாதத்துக்கு வந்து மத சாயம் பூ பூசுவது அப்படிங்கறது வந்து யார் செய்வாங்க அப்படின்னா இந்த மாதிரி அயோக்கிய பயல்கள் தான் செய்வாங்க. இப்போ நீங்க ராணுவத்திற்கு தேவையான நிதியை ஒதுக்காம அக்னி அக்னி வீரர் திட்டம் வரும்பொழுது எல்லாரும் எதிர்த்தோம், இல்ல நாட்டினுடைய பாதுகாப்புல நீங்க விளையாடுறீங்க கூடாது, ராணுவ வீரர்கள் அப்படிங்கறது வந்து மிக முக்கியமான ஒரு துறையா இருக்கும் பொழுது, ராணுவம்ங்கிறது மிக முக்கியமான துறையா இருக்கும் பொழுது அதுல வந்து பிஜேபி தான்றோன்றித்தனமாக அறிவில்லாமல் எந்தவித நாட்டினுடைய பாதுகாப்பு குறித்த சிந்தனை இல்லாமல் இப்படி ஒரு முடிவை எடுக்கக்கூடாதுன்னு எல்லாருமே கண்டிச்சோம். அதனாலதான் சொல்றேன், இந்திய நாட்டின் மீது பிஜேபி கும்பலுக்கு ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு மதிப்பே கிடையாது.
இப்போ இந்த அம்மா சொல்கிற கருத்தை அப்படி நம்ம முழுசாக ஏற்றுக்கவும் இல்லை, வரவேற்கவும் இல்லை. இதில் ஒரு சில கருத்துக்களை வந்து நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. இந்த காஷ்மீரில் வந்து தாக்குதல் நடந்த இடம் வந்து மிக ரம்மியமான சுற்றுலா ஸ்தலம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் அந்த மக்கள் கூடியிருக்கிறாங்க. அங்கே வந்து ஒரு ஐந்து தீவிரவாதிகள் வந்திருக்கிறாங்க. அதில் மூணு பேர் வெளியிலேருந்து வந்தாங்கிறாங்க, ரெண்டு பேர் வந்து காஷ்மீர்லேயே உள்ளவன்னு சொல்கிறாங்க. அந்த அஞ்சு பேரும் உள்ளே வந்து அங்கே இருந்த மக்களை வந்து சுட்டான்னு சொல்கிறாங்க. அதில் மதத்தை கேட்டு சுட்டான்னு சொல்கிறாங்க. இதை வந்து இந்து முஸ்லீம் பிரச்சனை மாதிரி கிளப்புறதுக்கு பல பாஜக பிரமுகர்கள் வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அங்கே என்ன நடந்திருக்குது, ஒரு குதிரை ஓட்டி, அந்த சையது ஹுசேன் ஷாங்கிற குதிரை ஓட்டி என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய சுற்றுலா பயணியை காப்பாற்றுறதுக்காக, ஒரு இந்து சுற்றுலா பயணியை காப்பாற்றுறதுக்காக அந்த தீவிரவாதிகிட்ட போராடி அவன் துப்பாக்கியை பிடுங்கி இருக்கிறாரு. அந்த தீவிரவாதி இந்த சையது ஹுசேன் ஷாவையும் சுட்டு கொண்டிருக்காரு. அப்போ இதில் எங்கே இருக்குது மதம், எங்கே இருக்குது? சரி, இவ்வளவு ரெண்டாயிரம் மக்கள் கூடிய அந்த இடத்துல வந்து ஒரு போலீஸ்காரரோட ஒரு பாதுகாப்பு படை இராணுவ வீரரோட இல்லையே, எப்படி?
அந்த தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் வந்து வந்த நேரம் சுட்டு பத்து பதினஞ்சு இருபது நிமிஷம் எல்லாரையும் உயிரிழக்க செஞ்சுட்டு திருப்பி தப்பிச்சு போகிற பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் அந்த இடத்துக்கு ஒரு ஒரு போலீஸும் ஒரு இராணுவம் வரலையே, அது எப்படி இப்படிங்கிற கேள்வி பலர்கிட்டையும் வருது. இப்போ இதுக்கு யார் பொறுப்பேற்கணும்? அந்த இராணுவத்தை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற அமித்ஷா அவர்கள் தான் அதுக்கு பொறுப்பு. அதுக்கு அடுத்து ராஜ்நாத் சிங், ராணுவ மந்திரி ராஜ்நாத் சிங் பொறுப்பு. எல்லாருக்கும் தலைமையாக இருக்கிற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பொறுப்பு தான் பொறுப்பு. ஆனால் இவங்கெல்லாம் பொறுப்பேற்காம சில பாஜக பிரமுகர்கள் வந்து தொலைக்காட்சியில் பேட்டி சொல்கிறப்ப சொல்கிறாங்க, அந்த முதல் மந்திரி உமர் அப்துல்லா பொறுப்பு. எப்படி உமர் அப்துல்லா பொறுப்பேற்பார்? அந்த மாநிலத்தில் தான் எந்த வித பவரும் இல்லாமல் அதை வந்து ஒரு யூனியன் டெரிட்டரி ஆக்கி அங்கே உள்ள அந்த கட்டுப்பாட்டு பவரை பூரா நீங்கள் ஒன்றிய அரசு வச்சுக்கிட்டு அமித்ஷா கையில் வச்சுக்கிட்டு அவரை டம்மியாக்கி வச்சிருக்கிறப்ப அவரால் என்ன செய்ய முடியும்? அவருக்கு எப்படி தகவல் தெரியும்? சமீபத்தில் நடந்த ஒரு ஆலோசனை கூட்டத்துக்கு கூட அந்த முதலமைச்சர் உமர் உமர் அப்துல்லாவை நீங்கள் வராதீங்கன்னு சொல்லிட்டு நீங்களா கலந்து பேசியிருக்கீங்க, என்ன பேசுனீங்கன்னு தெரியலையே. சில தினங்களுக்கு முன்னாடி அந்த காஷ்மீர் வர்றதா பிரதமருக்கு போட்ட பிளானை கேன்சல் பண்ணிட்டு அவர் சவுதி அரேபியா போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. சரி, சவுதி அரேபியா போயிட்டாரு. அவர் போன நாளில் இங்கே வந்து அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி வந்திருக்காரு. அவர்கிட்ட பேச வேண்டிய பேச்சையும் மோடி பேசலை. இங்கே காஷ்மீரில் தாக்குதல் நடந்திருக்கு. உடனே அந்த சவுதி அரேபியாவுடைய பிரயாணத்தை பாதியில் கட் பண்ணிட்டு இந்தியா வந்தார். வந்தவர் என்ன பண்ணியிருக்கணும்? அமைச்சரவை கூட்டத்தை கூட்டின பிறகு உடனே இப்போ சர்வகட்சி கூட்டம் நடக்குதுல, அந்த சர்வகட்சி கூட்டத்தில் கலந்துக்கிட்டு எல்லாருடைய ஆலோசனையும் கேட்டு ஒரு ஒருமித்த கருத்தை ஏற்படுத்தி அதற்கான நடவடிக்கை எடுக்கிறதை விட்டுட்டு உடனடியாக அவர் மோடி எங்கே போகிறாரு? பீகாரில் பாட்னாவில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிடுறாரு அப்படின்னு இப்போ எல்லாரும் குற்றம் சுமத்துறாங்க. அந்த கூட்டத்தில் போய் உட்காந்துக்கிட்டு பீகாருடைய நிதிஷ்குமார் அவர்களும் நரேந்திர மோடி சிரித்து பேசிக்கிட்டு ஒரு ஜாலியாக வந்து அந்த தேர்தல் பிரச்சார பேரணி பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க. இது எப்படி நியாயம் அப்படிங்கிற கேள்வி கேட்கறது நியாயமா இல்லையா? அதைத்தான் இப்போ அந்த காங்கிரஸுடைய ஒரு மூத்த தலைவர் ஹரிபிரசாத் வந்து கேள்வி கேட்டிருக்கிறாரு. இப்படி இவங்க எதுவுமே செய்யாமல் இந்த பலியை அப்படியே தூக்கி போட்டு பாகிஸ்தான் மேலே போடுறாங்க. இருக்கலாம், பாகிஸ்தான் இதுக்கு காரணம்னா இதுக்கு என்ன பண்ணணும்? இந்த வந்த தீவிர தீவிரவாதிகள் எப்படி வந்தாங்க? வெளியிலேருந்து மூணு பேர் வந்தாங்கன்னா எப்படி இத்தனை கிலோமீட்டர் கடந்து அவனால் வர முடிஞ்சு? இது எப்படி உளவுத்துறைக்கு தெரியாமல் போச்சு? உள்ளூரில் ரெண்டு பேர் இருக்கிறான், இன்னும் ஆளுகள் இருக்கான்னா அவன் எப்படி அங்கே வசிக்கிறான்? அவன் அப்படி வசிக்கிற அந்த தீவிரவாதிகளை கண்காணிக்க தவற விட்டது எப்படி? அப்போ இவர்களை பிடித்து கடுமையான தண்டனை கொடுத்து இனிமேல் எந்த ஒரு தீவிரவாதிக்கும் இப்படி இந்தியாவில் செய்ய முடியாது அப்படிங்கிற பயம் வர்ற அளவுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே சமயம் போர் தொடுக்கிறது அப்படிங்கிற எடுக்கிற முடிவு சரியாங்கிறதா இப்போ யோசனை. இந்தியா பாகிஸ்தான் சின்ன நாடு, அவன் அங்கேயே பொருளாதாரத்தில் நசுங்கி போய் கிடக்கிறான். இன்னைக்கு செய்தி ஆயிரத்தி இரநூறு பாகிஸ்தான் வீரர்கள் வந்து அந்த இராணுவத்தோட்டு ஐயா நாலு விடுங்கன்னா ஓடிட்டான்.
அந்த பாகிஸ்தானை போயிட்டு நீங்கள் போர் தொடுத்து அந்த நாட்டை சின்ன பின்னமாக்கினா அங்கே உள்ள மக்கள் சாவாங்க. அதே மாதிரி போர் நடக்கிறப்ப இந்தியாவிலேயே மக்கள் சாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பொருளாதார இழப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிந்து நதியை தடுக்கிறேன்னு சொல்றீங்க, இதெல்லாம் உடனடியாக நடக்கக்கூடிய விஷயமா? தடுத்துட முடியுமா? எவ்வளவு பெரிய அணை கட்டி தடுக்கணும், சாத்தியமான விஷயங்களா? இப்போ இந்த பிரச்சனையை நீங்கள் தீர்க்கிறதுக்கு முடிவு இல்லாமல் இதை வந்து ஒரு தீவிரவாதத்துக்கான தடுப்பு நடவடிக்கைன்னு ஆலோசனை பண்ணாமல் ஒரு இந்து முஸ்லீம் பிரச்சனை மாதிரியே சராசரியாக பாஜக ஆர்எஸ்எஸ்காரங்க பேசுகிற மாதிரியே மத்திய ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்கிறது சரியா அப்படிங்கிறதா இப்போ கேள்வியாக இருக்குது. பெரும்பாலான அரசியல் நோக்கருடைய கருத்து என்னவா இருக்குன்னா, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நீங்கள் வந்து தயவு செய்து அரசியலாக்காதீங்க, தேர்தல் பிரச்சாரமாக்காதீங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புல்வாமா தாக்குதலில் நாற்பது சிபிஆர்எஃப் வீரர்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் போக வேண்டியது இருந்திருக்கு. அப்போ அங்கே கவர்னராக இருந்த சத்யபால் மாலிக் சொல்லியிருக்காரு, நம்மளுக்கு சில தகவல் வந்திருக்குது, இந்த நாற்பது வீரர்கள் உயிருக்கு ஆபத்து இருக்குது, அதனால இவர்களை வந்து நம்ம வந்து இந்த தரை வழியில் அனுப்புறது சரியில்லை, அதனால இவங்களுக்கு ஒரு விமானத்தை அனுப்புங்கன்னு அப்போ பிரதமராக இருந்த மோடி அவர்கள்ட்டையும் அந்த ஒன்றிய அரசுட்டையும் கேட்டிருக்காங்க. இவங்க அனுப்பலை, இல்லை நீங்கள் பஸ்ஸில் அனுப்புங்கன்னு இருக்காங்க. பஸ்ஸில் அனுப்பிச்சு தீவிரவாதிகள் தாக்குதல் பண்ணி நாற்பது உயிர்கள் இறந்தது நம்மளுக்கு தெரியும். இதை வந்து சத்யபால் மாலிக் வந்து நரேந்திர பிரதமர் மோடிட்ட சொல்லியிருக்காரு, நான் அப்பயே சொன்னேன் நீங்கள் கேட்க மாட்டேன்ட்டீங்க, நான் சொன்னபடி ஒரு வீர விமானம் அனுப்பிச்சிருந்தா நாற்பது வீரர்கள் உயிரோடு போயிருப்பாங்க, அவங்க உயிர் போயிருச்சு, இதுக்கு நம்ம தான் காரணம்னு சொல்லி சத்யபாலி மாலிக் வந்து மோடி அவர்கள்ட்ட சொல்லியிருக்காரு. மோடி சொல்லியிருக்காரு, ஐயோ இதை வெளியில் சொல்லாதீங்க, இதை இப்போ வெளியே சொன்னீங்கன்னா இப்போ நடக்க போகிற எலெக்ஷனில் ஓட்டு கிடைக்காம போயிடும் பாஜகன்னு சொல்லி அந்த சத்யபால் மாலிக் வாயை மூடிட்டாருங்கிற தகவலை சத்யபால் மாலிக்கு பதவி விலகின பிறகு பின்னாடி சொல்றாரு. ஆனால் அதே சமயம் அந்த மோடி அவர்கள் வந்து அந்த நாற்பது வீரர்கள் இறந்ததை போயிட்டு ஒரு பெரிய பிரச்சாரமாக்கி மக்கள்கிட்ட வந்து பாஜகவுக்கு ஆதரவை திரட்டி வெற்றி பெற்றாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அதே போல இப்ப இந்த பிரச்சனையில இருபத்தி ஆறு இன்னுயிர்கள் இறந்ததையும் கொண்டு போயிட்டு என்ன பண்றாரு, பீகார் தேர்தல் பிரச்சாரத்துல நிதிஷ்குமாரோட உட்காந்துட்டு பிரச்சாரம் பண்றாரு. அப்ப உங்களுக்கு வந்து நாட்டுல போற இன்னுயிர்களை பத்தி கவலை இல்லை, தேர்தல் ஒண்ணுதான் உங்க நோக்கமாங்கிற கேள்வி பலரும் கேட்கறதுல நியாயம் இருக்கா இல்லையா? அடுத்த கட்டமா நீங்க வந்து என்ன செய்யணும், இப்ப அமெரிக்கா செய்த மாதிரி ஒரு சாதுர்த்தியமான வேலையை செய்யணும். அமெரிக்காவுடைய இரட்டை கோபுர தாக்குதல் நடக்கிறப்ப அது என்ன பண்ணுச்சு, அதை தாக்குனதா கணிக்கப்பட்ட அந்த ஒசாமா பின் லேடனையும் அவருடைய குரூப்பையும் கண்காணிச்சு அப்படியே என்ன பண்ணுச்சு, அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அப்படியே கவர் பண்ணி அழிச்சு அந்த அந்த கும்பலே இல்லாமல் போறதுக்கு வழி பண்ணுச்சுல, அது மாதிரி செய்யணும். யாரு தீவிரவாதத்தில் ஈடுபட்டானோ அவனையும் அவனுக்கு ஆதரவு கொடுத்தவங்களையும் அந்த கூட்டத்தையும் கண்டுபிடிச்சி நசிச்சு வெற்றி அடைகிற வாய்ப்பை போனா தான் இது சரியான பாதையாக இருக்கும். அதை விட்டுட்டு இதை ஒரு அரசியலாக்கி வழமைப்படி இந்தியாவில் இந்து முஸ்லீம் இந்து முஸ்லீம்னு முஸ்லீம்கள் மேலே வெறுப்பு ஏற்படுத்துறத நீங்கள் நோக்கமாக இருந்தீங்கன்னா இது சரியில்லைங்கிற கருத்து தான் இன்னைக்கு பலரும் சொல்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த ullatthil ullapadi சேனலுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆழ்ந்த அனுதாபத்தையும் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கலையும் நம்ம தெரிவிக்கிறதோட இந்திய அரசு எடுக்கக்கூடிய எல்லா விதமான நடவடிக்கைகளுக்கும் ஒட்டுமொத்த இந்திய மக்களும் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது போல எல்லா கட்சிகளும் மக்களும் நம்ம ஆதரவாக நிற்க தயாராக இருக்கிறோம். ஆனால் எடுக்கக்கூடிய நடவடிக்கை வந்து நம்ம நாட்டுக்கும் எல்லா மக்களுக்கும் பொதுவானதாக நலமானதாக இருக்கணுங்கிறது தான் நம்ம நோக்கமாக இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உங்கள் வீட்டுக்குள்ள நாலு சூழலுக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம ullatthil ullapadi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.